இயேசுவின் நாமத்திற்கு போற்றி, இயேசுவின் நாமம் வாழ்க. Power of Word of God மினிஸ்ட்ரீஸ்லேருந்து Isaac Raghunath உங்களோடு வேத வசனத்தின் மூலமாக பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற இயேசுவின் ரகசியங்களை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக உங்களுக்கு வெளிப்படுத்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சாத்தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவனா? இப்படி ஒரு கேள்வி கேட்டோன்னே உண்மையான இயேசு பக்தர்களுக்கு கோபம் வந்துடும், ஒரு எரிச்சல் வரும். என்ன, சாத்தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவனா? பரிசுத்தாவின் அபிஷேகம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு மறுபடி பிறந்து ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்து அந்நிய பாஷை பேசி இவர்களுக்கு தாங்க அபிஷேகம் இருக்கும். கிறிஸ்தவங்களுக்கு உண்மை சத்தியம் யாரும் மறுக்கலை. ஆனால் எசேக்கியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரம், நம்ம வந்து எசேக்கியேலுடைய தீர்க்கதரிசி புஸ்தகத்தை படிக்கும்போது இருபத்தெட்டாவது அதிகாரத்தில் பதினோராவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது சாத்தானை பற்றி அங்கே இருக்கிற உண்மைகளை வேத வசனம் சத்தியத்தின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். அதில் பாருங்க, சாத்தானை பற்றி எசேக்கியேல் இருபத்தி எட்டு பதிமூன்றுல பார்க்கிறோம். நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாத சுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப். எங்க சாத்தானை பத்தி வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன், அக்னிமயமான கற்களின் நடுவினே உலாவினாய். நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவங்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் உன் வழிகள் குறையற்றதாய் இருந்தது, குறையற்றிருந்தாய். உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்து நீ பாவம் செய்தாய். ஆகையால் தான் உன்னை தேவனுடைய பர்வதத்திலிருந்து பிதா என்ன பண்ணிட்டாருங்க, ஆகாதவன் என்று தள்ளி காப்பாற்றுகிற கேருபாய் இருந்த உன்னை அக்னிமயமான கற்களின் நடுவே இராதபடி அழித்து போடுவேன் என்று ஆண்டவர் சொல்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ எசேக்கியேல் தீர்க்கதரிசி இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல ரொம்ப தெளிவா நம்ம கத்துக்கிறது என்னன்னா, சாத்தான் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப். இப்பொழுது இந்த அபிஷேகத்தை வந்து நம்ம சரியா புரிந்து கொள்ள வேண்டும்.
தேவன் அவருடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்திலே குமாரனாகிய கிறிஸ்து இருக்கிறார். அவர்களோடு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். மூ ஒரு கடவுளாக இருக்கிறாங்க. ஒரு தெய்வம், ஒரு கடவுள், மூன்று தன்மைகளை கொண்டவர்கள். அவர்களுக்கு கீழே பரலோகத்துல வேத வசனத்தின்படி இருபத்தி நான்கு மூப்பர்கள் இருக்கிறார்கள். இந்த இருபத்தி நான்கு மூப்பர்கள் யார் என்பது தனி தலைப்பு, இப்ப நம்ம அதை பார்க்க போறதில்ல. அதற்கு கீழே மூன்றாவது நிலையில் கேரூப் இருக்கிறார்கள். இந்த கேரூப், அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப் லிஸ்டில் தாங்க சாத்தானும் இருந்தான். ஆனா அந்த இடத்துல இருந்து அவன் கீழே தள்ளிவிடப்பட்டு விட்டான். இன்னொரு பெரிய ரகசியம் உங்களுக்கு தெரிய வேண்டும். அது என்னவென்றால், தேவனிடத்திலே, இயேசு கிறிஸ்துவனிடத்திலே, பரிசுத்தாவினிடத்திலே பாவம் இல்லை. பாவத்தை அறியாதவர்கள், பாவம் அவர்களிடத்திலிருந்து கிளம்புவதில்லை. அப்ப பாவம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபாகிய சாத்தான் காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபா இருந்த லூசிஃபர் என்கிற சாத்தானிடத்திலிருந்து அவன் எப்பொழுது தேவனை விட்டு விலகினானோ அந்த நிலை, அந்த கண்டிஷனுக்கு பேரு தாங்க பாவம். யார் ஒருவர் தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து, தேவனுடைய ஐக்கியத்திலிருந்து விலகுகிறார்களோ, those who move away from the presence of God and those who are not led by the Spirit of God, கர்த்தருடைய ஆவினால் யார் நடத்தப்படாமல் இருக்கிறார்களோ அவர்கள் தேவனோடு இருக்க முடியாது. அவர்களிடத்திலே பாவம் இருக்கும். அப்போ sin is a condition. அப்போ பாவம் என்கிறது ஒரு நிலை. தேவனை விட்டு பிரிந்து தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து பரிசுத்தாவியின் நடத்திப்பிலிருந்து விலகி ஒரு மனுஷன் என்றால் அவன் அந்த பாவ நிலையில இருக்கிறான், இருளிலே இருக்கிறான். சரி, இப்பொழுது மறுபடியுமாக எசேக்கியேல் கூட இருபத்தி எட்டாவது அதிகாரத்திற்கு வரும்பொழுது நாம் பார்க்கிறோம், சாத்தான் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப். அவன் வந்து பிதாவினிடத்துல கீழே இருக்கிற இருபத்தி நான்கு மூப்பர்களுக்கு கீழே இருக்கிற நிலையில் இருந்தவன்.
இப்போ பூமியில இருக்கிற மனுஷர்களுக்கு மேலாகவும் வானமண்டலங்களுக்கு மேலாக அவன் இருந்தவன் இப்பொழுதும் இருக்கின்றான். அதனாலதான் யோபுவின் புஸ்தகத்திலே இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபின் கேருப்கள்லாம் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் யோபின் புஸ்தகத்திலே தேவ குமாரர்கள் வருகிறார்கள் தேவ பிரசன்னத்திற்கு, பிதாவினுடைய சமூகத்திற்கு என்று படிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சாத்தானை தோற்கடிப்பதற்கு முன்பாக அவன் அந்த நிலையிலே விழுந்திருந்தாலும் அவன் பிதாவினிடத்திலே பேசுவதற்கு அவனுக்கு பர்மிஷன், உத்தரவு இருந்தது. இயேசு கிறிஸ்து அவனை வீழ்த்திய பிறகு, அவருடைய இரத்தத்தினால் அவனை தோற்கடித்த பிறகு, அவனை அடித்த பிறகு அவன் அந்த நிலையில இல்லை. ஆனால் இருப்பதாக வஞ்சித்து கொண்டிருக்கிறான். பொய், டிசப்ஷன். இதெல்லாம் நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்களாக வெறும் சபைக்கு போய் ஒரு நாலு பாட்டு பாடி ஒரு பயங்கர வைராக்கியமா உற்சாகமா ஒரு ஜபம் பண்ணி எல்லாரோடைய ஒரு பிரைஸ் the Lord ஹல்லேலூயா சொல்லிட்டு கை குலுக்கி விட்டு சாப்பிட்டு விட்டு வாரத்தில் ரெண்டு மூணு கூட்டங்கள் பங்கேற்று விட்டா நீங்க கடவுள் எல்லாமே செய்து விடுவார், நீங்க ஜாலியாக கால் மேலே போட்டுக்கொண்டு இருக்கலாம் என்பது கிடையாது. தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பிதாவினுடைய சித்தம் பூமியிலே வரும்படியாக நீங்கள் செய்ய வேண்டும். அதற்கு பிதா நீங்கள் மனதில் இடம் கொடுத்தால், ஆவி ஆத்மா சரீரத்தில் இடம் கொடுத்தால் பரிசுத்தாவியானவர் மூலமாக உங்களுக்கு உதவி செய்வார். அவருடைய ராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்படும்படியாக அப்படித்தான் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி கொண்டு போனார். வேத வசனம் அப்படித்தான் தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. இப்போ அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபின் சாத்தான் விழுந்து விட்டான். ஆனால் அந்த அபிஷேகத்தை அவன் தீமைக்காக பயன்படுத்துகிறான். நல்லா கவனிங்க, அந்த அபிஷேகம் இன்று வரை அவனை விட்டு விலகவில்லை. அந்த அபிஷேகம் தீமைக்கு உபயோகிப்பதாக மாறிவிட்டது. இதுல இருந்து என்ன தெரிகிறது? கர்த்தர் ஒரு மனிதனுக்கு அபிஷேகத்தை அவர் கொடுத்தால் அந்த அபிஷேகத்தை வைத்து தேவ சித்தத்தை செய்வதானால் அவன் தேவனிடத்திலிருந்து தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுவான், பரலோக ராஜ்யத்துக்கு உண்டான காரியங்களை செய்வான், பலருக்கு நன்மை நடக்கும், தீமையை எதிர்ப்பான், தீமையை அழிப்பான், சாத்தானுடைய கிரியைகளை அழிப்பான். இது அந்த அபிஷேகம் நன்மைக்காக பிதாவுடைய சித்தத்தின்படி இயேசு கிறிஸ்துவனுடைய நடத்திப்பின்படி பரிசுத்தாவின் உதவியோடு நடக்கிற காரியம்.
இப்போ ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் சுயாதீனமாக அந்த அபிஷேகத்தை வைத்து பொருள் ஆசையினாலோ பண ஆசையினாலோ தங்க நகை ஆசையினாலோ நில ஆசையினாலோ உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அவன் தீமையான சுயநலத்துக்கான எண்ணங்களிலே அவன் செயல்பட்டான் என்றால் அந்த அபிஷேகம் செயல்படும். ஆனால் அவன் இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறானா என்பதை நீங்கள் நிச்சயமாக சோதித்து பார்க்க வேண்டும். அபிஷேகம் வேறு, தேவனுடைய ஆவியினால் நடத்திப்பு நடத்தப்படுகிறது வேறு விஷயம். இரண்டும் வெவ்வேறு. பரிசுத்தாவின் அபிஷேகத்தினாலே ஒருவன் நடத்தப்படுகிறான் என்று சொன்னால் அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் நடக்கும், தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்படும், நடக்கிற காரியங்கள் நடந்த காரியங்களை சொல்ல முடியும். ஏன் ஒரு இப்போ இருக்கிற நிறைய பாப்புலரான ஒரு தீர்க்க தரிசனங்கள் பைபிளில் இல்லை, ஆனால் இன்று தீர்க்கதரிசிகள் அதை சொல்கிறார்கள். ஒரு நபருடைய மொபைல் செல்போன் நம்பர், அவருடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் அபிஷேகத்தின் மூலமாக தேவ ஞானத்தின் மூலமாக நிச்சயமாக சொல்ல முடியும். ஏனென்றால் அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள், ஞானம் இவைகள் எல்லாமே பிதாவினிடத்திலிருந்து வருகிற ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வருகிற ஞானத்தினாலும் பரிசுத்தாவின் மூலமாக பெற்ற அபிஷேகத்தினால் மட்டுமே நடக்கும். சாத்தானும் அப்படித்தாங்க. பிதாவினிடத்திலிருந்து அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபாய் அவன் இருந்தான், பாதுகாப்பிற்காக அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டான். ஆனால் அவன் பெருமையினாலே தேவ பிரசன்னத்தை விட்டு தேவனுக்கு சரிசமமாய் அவன் அழகின் மூலமாக பெருமையின் மூலமாக அவன் தன்னை தன்னை படைத்த தேவனுக்கு இணையாக நினைத்ததினாலே பாவ நிலைக்கு தள்ளப்பட்டான். அதனாலே அவன் நிலையிலிருந்து அவன் கீழே தள்ளப்பட்டு விட்டான். இன்று அவன் அந்த அபிஷேகத்தை தீமைக்காக மனித குலத்தையும் சிருஷ்டிப்பையும் அழிப்பதற்காக தன்னோடு எரிகடல் நரகத்திற்கு மனிதர்களும் வர வேண்டும் என்ற ஒரு வஞ்சகத்தோடு அவன் சூழ்ச்சி செய்து ஏமாற்றி மனு குலத்தையே அவன் நாசம் செய்து கொண்டிருக்கிறான். அப்போ கிறிஸ்தவனாகிய ஜனங்கள் பக்தி உள்ளவர்களாக இருந்து அபிஷேகம் பெற்றிருந்தாலும் அவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். அபிஷேகத்தினால் நடத்தப்படுகிறவர்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்கள் என்பது கிடையாது. நீங்க நன்றாக கவனிங்க. தேவனுடைய அபிஷேகத்தினால் நடத்தப்படுகிறவர்கள், தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் இரண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. பழைய ஏற்பாட்டினா பார்த்தீங்க அப்படின்னா சவுல் என்கிற ராஜா அபிஷேகம் பண்ணப்பட்டவன், ஆனா தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட்டவன் அல்ல. அவன் விழுந்து போனான். தாவீது தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட்டவன். எலியா தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட்ட ஒரு மனுஷன். எலியாவின் ஆவி எலிசாவிற்கு கிடைத்தது. அபிஷேகம் கிடைத்ததுன்னு நம்ம பார்க்க முடியாதுங்க. அப்ப தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் எவர்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி கர்த்தர் தெரிந்து கொண்டார். இப்போ சில ரகசியங்கள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்போ சாத்தான் மூன்றாவது நிலை, வானத்திலே பிதாவினிடத்திலிருந்து மூன்றாவது கீழே உள்ள நிலையிலிருந்து விழுந்தவன். அப்போ மனிதர்களுக்கு மேலாக இருக்கிறவன், வானமண்டலங்களில் இருக்கிற பொல்லாத ஆவிகளுக்கு மேலாக இருக்கிறவன். அப்போ அவனுடைய நிலையை தெரிந்து நீங்கள் ஆவிக்குரிய யுத்தத்திலே செயல்பட வேண்டும். உங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே சாத்தானை அதட்டுவதும் விரட்டுவதும் கண்டிப்பாக நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியினால் நடத்தப்பட்டு நீங்கள் செய்ய வேண்டும். அபிஷேகம் இருப்பதனால் அதை செய்வதும் பொழுது நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளுக்குள்ளாக சிக்கிக்கொள்வீர்கள். அது உங்களுக்கு ஒரு எச்சரிப்பாக, ஆவிக்குரிய எச்சரிப்பாக, எச்சரிப்புக்காக, உங்கள் நன்மைக்காக நான் பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ சாத்தான் நம்மளை விட பெரியவனா? நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறவர்களாய் இருந்தால், இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நீங்கள் மறுபடி பிறந்து வாயினால் அறிக்கையிட்டு அவருடைய பலியை ஏற்றுக்கொண்டு அவர் உயிர்த்தெழுந்தார் என்கிற உண்மையை ஏற்றுக்கொண்டு வாயினால் இருதயத்தில் விசுவாசித்து அறிக்கையிடும் பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் ஆவிக்குரிய ஒரு குழந்தையாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஆவிக்குரிய ஒரு முதியவனாக, ஒரு மெச்சூர்டு அடல்ட் இன் ஸ்பிரிட், ஆவியிலே முதிர்ச்சி உள்ளவனாக மாறுவதற்கு பால் குடிக்கிற நிலையிலிருந்து மாம்சம் சாப்பிடுகிற நிலைக்கு மாறு மாறும் பொழுதுதான் நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட இருக்கிறீர்கள் என்பது உண்மை உங்களுக்கு புரியும். இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சகல அதிகாரமும் உங்களுக்கு செயல்படும் என்கிற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அந்த நிலையில் நீங்கள் இல்லாவிட்டால் நீங்கள் சாத்தானை நேரடியாக எதிர்க்க முடியாது. அவனுடைய ஆவிகள், அவனுடைய சேனைகள், அவனுடைய மக்கள் உங்களுக்கு கஷ்டங்களையும் உபத்திரவங்களையும் போராட்டங்களையும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள்.
அதனால்தான் நிறைய ஜபம் போராட்டத்திலே முடிகிறது. அந்நிய பாஷை பேசினாலும் சரி, அபிஷேகத்திலே நிறைந்தாலும் சரி, உங்கள் சரீரத்திலே வியாதியோ, வாழ்க்கையிலே பிரச்சனையோ, குடும்பத்தில் உறவு விரிசலோ சரியாகுவதில்லை. ஏனென்றால் நீங்கள் எந்த நிலையில் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீர்கள் என்பதை நிதானித்து வேத வசனத்தின்படி சத்தியத்தை அறிந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இப்பொழுது சாத்தான் மூன்றாவது நிலை, வானத்திலிருந்து பிதா, அதன் பின்பு குமாரன் அங்கே வீற்றிருக்கிறார், இருபத்தி நான்கு மூப்பர்கள் அங்கே இருக்கிறார்கள், அடுத்து அபிஷேகம் பண்ண கேருபீன்கள், அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபீன்கள் இருக்கிறார்கள். அந்த நிலையிலிருந்து சாத்தான் விழுந்து விட்டான். அந்த அபிஷேகம் தீமைக்காக அவன் உபயோகப்படுத்துகிறான். இன்று மனுஷர்களும் தங்கள் சுயநலத்திற்காக அந்த அபிஷேகத்தை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களா என்பதை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரிடத்தில், இயேசுவினிடத்தில் கேட்டு அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். வஞ்சிக்கப்படக்கூடாது. தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படும் பொழுது நீங்கள் கிறிஸ்துவுக்குள் யார், உங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற சத்தியம் ஆவியானவர் உங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்துவார், அதை புரிந்து கொள்ள செய்வார். அப்பொழுது நீங்கள் செயல்படும் பொழுது கிறிஸ்துவுடன் கிறிஸ்துவுடனே கூட மகா உன்னதங்களில் வீற்றிருக்கிற உண்மையை, சத்தியத்தை ஆவிக்குரிய நிலையிலே புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படும் பொழுது சாத்தான் உங்களை எதிர்க்க முடியாது, உங்கள் பக்கத்தில் வரமாட்டான். இந்த சத்தியத்தை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்போ அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் விழுந்து போன தீமைக்காக உபயோகிக்கிற அபிஷேகத்தை தவறாக உபயோகிக்கிற சாத்தானை எதிர்ப்பதற்கு, அவனுடைய செய்கைகளை முற்றிலும் அழிப்பதற்கு இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் முழுவதும் நிரப்பப்பட்டவர். அவர் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட்டதினாலே அவர் எல்லாவற்றையும் எதிர்த்தார், அழித்தார். சாத்தானுடைய கிரியைகளை அழித்தார். அவர் ஜீவனை கொடுக்க வந்தார். சாத்தானோ ஜீவனை எடுப்பதற்காக அந்த அபிஷேகத்தை உபயோகம் செய்கிறார். இந்த ஆழமான சத்தியத்தின் அடுத்த நிலையை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து எங்களுடைய இந்த வேத பாடங்களிலே கலந்து கொள்ளுங்கள். எங்களுடைய யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இவைகளிலே உங்களுடைய இதை பார்த்த பிறகு, இதனுடைய ஆழங்களை தெரிந்து கொண்ட பிறகு, தேவ ஆவியினால் நடத்தப்பட்டு இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு நீங்கள் இன்னும் மேன்மேலும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே வெற்றியை சுதந்திரித்து கொண்டு இந்த பூமி அனைத்தையும் கீழ்ப்படுத்தி ஆளுகைக்குள்ளாக பிதாவின் சித்தத்தின்படி நடத்துவதற்கு எங்களுடைய செய்திகள் உதவியாக இருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து சாத்தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவனா என்று இரண்டாவது பகுதிக்கு நாம் செல்வோம். நன்றி.